நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் க கட்டு சேவல் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த வாரம் கட்டு சேவல் சந்தையில் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்னென்ன ரகம், என்னென்ன விலைங்கிறத வாங்க விரிவாக போய் பார்க்கலாம். நம்ம சேனலை பார்த்தவங்க ப சர்பஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வார வாரம் நம்மளோட நாட்டுக்கோழி சந்தை, கட்டு சேவல் சந்தை வீடியோ இடம்பெறுங்க. தயவு செய்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவர் தாங்க நம்ம சந்தையோட ஹீரோவை, ஹீரோ ப்ளஸ்ஸு டானு இவர் தாங்க. ஆந்திராக்கார வியாபாரிங்க. பாருங்கள், வாங்கி எல்லாம் எல்லாமே லோடு பண்ணுறாங்க. கோழி எல்லாமே கோழிங்க. இவர் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி வாங்குவாருங்க. இந்த பையில் இருக்கிறது எல்லாமே வந்து கோழி தாங்க. கொண்டு வந்த கோழி இல்லைங்க. நம்ம சந்தையிலேருந்து அவர் ஆந்திராவுக்கு வாங்கிட்டு போகிற கோழி மட்டுங்க இதில் இருக்கிறது. நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வராரு இவர். இவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டீம் வராங்க. எவ்வளோ சேவலாக இருந்தாலும் நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கிறாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா செம்பூதைங்க. விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. கோழி பார்த்தீங்கன்னா நல்ல தரமான சண்டை சேவலுங்க. கடுதாரை போட்டு தான் வச்சுருக்கோம். நல்ல சண்டைக்கு நல்ல தரமான கோழிங்கிற மாதிரி தான் வச்சு சொல்லியிருந்தார். கோழி நல்லா போனால் ஃபோர்ஸில் அடிக்குது, நல்ல சண்டை ரகம் கோழி, எந்த கோழின்னு பய பயப்படாதுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இந்த சேவலை பார்த்தீங்கன்னா செங்காக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட சேவல்காரர் பார்த்தீங்கன்னா விலை ஆறுரூபா சொல்லியிருந்தார். ஆறுரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக ஒரு நாலே முக்கால் அஞ்சு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி சொன்னாருங்க. கோழி நல்லா வெயிட்டு, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. உடம்பும் நல்லா இருக்குது. கடுதாரை ஒரு ஒன்றரை வருஷமாக போடுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. கோழி நல்லா ஹைட்டுங்க, வெயிட்டுங்க. ஒரு நாலரை கிலோ வரும் வெயிட்டு. கோழி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதமாக கடுதாரை போட்டு வச்சுருக்கோம். கோழி சண்டை வச்சு தான் இருக்குது. கோழி எந்த கோழி பயப்படாது. கோழி நல்லா ஃபோர்ஸாக நல்லா இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. கோழி நல்லா தரமான கோழிங்க. பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குது. கட்டுக்கு வேணால் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க நண்பர்கள். இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்கார் விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி நூறு இந்த ரேஞ்சு வந்தால் கூட ரேட்டு வந்தால் கூட கொடுக்குற மாதிரி தான் சேவல்கார் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பாருங்கள், நல்லா உச்சி பூ கொண்ட எல்லாமே வ வால்கட்டு எல்லாமே ரெக்கை எல்லாமே நல்லாயிருக்கு. முடி எதுவும் கொட்டலை. கோழி நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த டைப் லாக் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. கோழிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருந்தார். பேடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி இவளோட விலை ஆறாயிரரூபா சொல்லியிருந்தார். வந்து இப்போ நம்ம கிளம்பும்போது தான் இவர் உள்ள சந்தைக்குள்ளேயே கொண்டு வந்தாங்க. கோழி பாருங்கள் நல்லா இருக்குது. சண்டைக்கும் பயன்படுத்திக்கலாம், கோழிக்கும் போட்டுக்கிற மாதிரி சொன்னாருங்க. இவர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்காக கேட்டிருந்தார்.
இந்த கோழி பார்த்தீங்கன்னா காகங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா கோழிக்காரர் விலை சொல்லியிருந்தார். கோழி வந்து கொஞ்சம் சிறிய கோழியாக, சின்ன கோழியாக தாங்க இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சண்டை ந நல்ல தரமான சண்டைங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொன்னார். வேணும்னா சண்டை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. நாலு ரூபா நாலு ஐநூறு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆ இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலரைனா கூட கொடுக்குற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்லா சண்டை கோழி, நல்லா வாட்ட சாட்டமான கோழி தான் இருக்குது. வாங்கி பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை போட்டு வச்சுருக்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக ஒரு நாலு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த வள்ளூர் சேவல் பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்ல கோழிங்க, நல்லா சண்டை கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம சந்தைக்கு வரது எல்லாமே ந சண்டை கோழி தாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபா விலை சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. கோழி நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லி மூணு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நல்லா தரமான சேவலுங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காலுங்க, நல்லா வாட்ட சாட்டமான கோழி தாங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கோழி. வந்து நல்லா சண்டைக்கும் பயன்படுத்தலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. தண்ணியில் போட்டு நல்லா தான் வச்சுருக்கிற மாதிரி சொன்னாருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. நாலாயிரரூபா சொல்லி ஒரு மூணு மூன்றரைனா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி கொஞ்சம் சின்ன கோழியாக தான் இருந்துச்சு. வேணால் சண்டை நல்லா சண்டைங்க. இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ரெண்டு எழுநூற்றம்பது ரூபாய் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க. இவர் சரியானா கூட மூணு ரூபானா கூட பிடிச்சிங்க, அந்த விலைக்கு வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டாருங்க. வள்ளூர் பார்த்தீங்கன்னா பட்டாங்க. விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. கோழிக்காரர் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா சொல்லியிருந்தார். இன்னும் சண்டை பழக்கலை, வேணால் கட்டி போட்டு வச்சிருந்து சண்டை பழக்கிறாங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. மூவாயிரரூபா சொன்னாருங்க. ஒரு ரெண்டரைனா கூட எடுக்கலாங்க. கோழி நல்லா தான் இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான கோழியாகவே இருக்குங்க. இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா விலை ஆறாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. கொண்டையெல்லாம் நல்லா க கட் பண்ணி தான் வச்சுருக்கு. தண்ணியில் போட்டு நல்லா நீச்சல் பழகி தான் வச்சுருக்கு. கோழி நல்லா ப பக்குவமாக தான் வச்சுருக்கு. வேணால் சண்டை வச்சு பாதி கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. ஃபைனலாக ஒரு அஞ்சு ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை ஆறுரூபா சொல்லி அஞ்சு ரூபானா கூட கொடுக்குற மாதிரி தான் கோழிக்காரர் விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த பூதி சேவல் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லி ஒரு நாலு ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. கோழி கொஞ்சம் சின்ன கோழியாக இருந்தாலும் கொஞ்சம் தரமான கோழியாகவே இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க நல்ல கோழி எந்திரிச்சு அடிக்குது, நல்லா சண்டையும் நல்லா இருக்குங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்கார விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொல்லி ஒரு மூன்றரை நாலுன்னா கூட கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி வந்து கடுதரை போட்டு தான் வச்சுருக்கு. கோழி சண்டை வச்சு தான் இருக்குது, இன்னும் கட்டுக்கெல்லாம் கொண்டு போகலை. கோழி நல்லா தரமான கோழிங்கிற மாதிரி தான் சொன்னார். இதோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேவல் எடுத்த மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க.
இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்கால சேவல்கார் பார்த்தீங்கன்னா விலை ஏழாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஏழாயிரரூபா சொல்லி ஒரு ஆறுரூவானா கூட ஒரு ஃபைனலாக ஒரு அஞ்சரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஃபோன் நம்பர் கேட்டேங்க. இல்லைங்க ஃபோன் பண்ணுறாங்க, யாரும் சேவல் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, ரேட்டு மட்டும் கேட்டு விட்றாங்கங்கிற மாதிரி சொன்னார். சந்தைக்கு வந்தால் இது மாதிரி நிறைய எடுக்கலாம் மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கொக்கு வெள்ளை பேடுங்க, பேடு சேவல். விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்ல கோழிங்க, கோழிக்காகவே வாங்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி போகிறதா தான் சொல்லி விலை கேட்டுட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னாரு. ஃபைனலாக ஏழு ரூபானா பிடிச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை சேவல்காரர் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். டை பிளாக்குங்க. கோழி நல்ல கலரான கோழிங்க. நல்ல இது கோழிக்காக வாங்கி போடலாங்க, குஞ்சு இறக்கிறதுக்காகவே வாங்கி போடலாம். அந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொல்லி ஒரு நாலு ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வரதா எல்லாமே வந்து கட்டு சேவல் எல்லாமே வந்து சண்டை கோழியாகவே இருக்குங்க. எல்லாம் கத்திக்கால் கத்திக்கால் சேவல் தாங்க வருது. நம்ம சந்தையில் வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த டை பிளாக் பார்த்தீங்கன்னா விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கோழிக்காரர் சொல்லியிருந்தாருங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லி ஒரு ஆறரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். ஃபைனலாக ஆறு ஆறு ஐநூறுனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க. கோழி பாருங்கள், நல்லா நீட்டான கோழி, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. கோழிக்கும் வாங்கி போடலாம், சண்டை நல்லா சண்டைங்கிற மாதிரி தான் சொன்னார். நிறையா நம்பர் கேட்டாங்க இது மாதிரி கிடைக்குமான்னு. நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா இந்த மாதிரி சேவல் நல்லா எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா மயில் சேவல் விலை பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லி ஒரு மூணு ரூபா விலைன்னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி கொஞ்சம் பொடியாக இருந்தாலும் சண்டை நல்லா இருக்குங்க. நல்லா சண்டைங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவல் வேணுமானா நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான சேவலை எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விலை எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை ஏழுனா கூட கொடுக்குறாங்க மாதிரி சொல்லியிருந்தார். கோழி பார்த்திங்கன்னா பச்சை கால் நல்லா தரமான சேவலுங்க. நம்ம சந்தைக்கு வந்தாலே இது ஒரு நல்ல பெரிய சேவலுங்க. இது மாதிரி நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கணுமா நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான சேவலாக நிறையா எடுக்க வருதுங்க, எடுத்துக்கலாம். இந்த கொக்கு வெள்ளை சேவல் பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னா சேவல்காரர் ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. ஐயாயிரரூபா சொல்லி ஒரு நாலரை நாலுனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி கடுதரை தான் போட்டு வச்சுருக்கு, நல்லா தரமான சண்டை சேவல் தாங்கிற மாதிரி சொன்னார். இது ஒரு கோழி எடுத்த மாதிரி தான் சொன்னார், காய் இல்லாமல் எடுத்த மாதிரி தான் சொல்லியிருந்தார். அது விலைக்கு கொடுக்குறதா மாதிரி சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக இருக்குங்க. இது சேவலோட விலை தெரியலங்க. சேவல்காரர் வந்து உள்ள சந்தைக்குள்ளே இருந்திருப்பார் போல். இது சந்தைக்கு வெளியில் கட்டி இருந்துச்சுங்க. சரி சேவல் நல்லா த நல்லா கலர் நல்லா இருக்குது, சரி வீடியோ எடுப்போம்னு சொல்லி இந்த சேவலை எடுத்தோம். வெ விலை தெரியாமல் நம்ம விலை போடக்கூடாதுங்க, அதனால் அந்த சேவலோட விலை தெரியலிங்க.
இதுவும் பாருங்கள், நல்லா தரமான சேவலாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு வெளியில் தான் கட்டி போட்டிருந்தாங்க. பக்கத்தில் இருந்து கேட்டாங்க, இதுவும் விலை தெரிலன்னு அவங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி கோழி சொல்லிட்டாங்க. இது என்ன ரேட்டுக்கு போகுங்கிறது தெரில நம்மளுக்கு. அதை வந்து நாம் எந்த சும்மா ஒரு குத்து மதிப்பாக எந்த விலை சொல்லக்கூடாதுங்க. விலை உரிமையாளரை கேட்டு தான் நம்ம விலை போட்டிருக்கோம். நம்ம விலை தெரியாமல் எதுவும் பதிவும் போடுறதில்லைங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாருங்க. கோழிக்கார் பார்த்தீங்கன்னா விலை ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லி ஒரு அஞ்சு அஞ்சரைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இவரும் பார்த்தீங்கன்னா வார வாரம் கொண்டு வந்தாருங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கு விலை கொண்டு வந்தார். அது ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டாரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கொண்டு வந்திருந்தார். அவர் இதே இடத்துல தான் வச்சு ஸோ அதே மாதிரி வை பைக் மேலே தான் வச்சுருப்பாருங்க. இந்த சேவல்லாம் வந்து ரெண்டு வியாபாரிக்கு வாங்கிட்டாருங்க. விலை பார்த்தீங்கன்னா தெரியலைங்க, விலை என்ன விலைக்கு வாங்கினாருன்னு தெரியல. பக்கத்தில் ஒரு கேட்டோம், அவர் பார்த்தீங்கன்னா வாங்கி இங்கே கட்டி போட்டு வச்சுருக்காருங்க. அவர் உள்ளே என்ன மே கோழி வாங்குறதுக்காக உள்ளே சந்தைக்குள்ளே போயிட்டார். இந்த கோழியோட விலை என்னன்னு தெரியலைங்க. பக்கத்தில் ஒரு கேட்டோம், என்னன்னு தெரியலப்பா, அதை அவர் கேட்டால் தான் தெரியுங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம விலை தெரியாமல் எந்த பதிவும் போடுறதில்ல, அதனால் நம்ம இந்த விலை தெரியலைங்க. கோழி நல்லா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் எடுத்தேங்க. பாருங்கள், கோழி எல்லாமே நல்லா தரமான கோழியாக இருக்குது. இந்த முன்னாடி இருக்கிற கொக்கு வெள்ளை பாருங்கள், சூப்பரான கோழியாக இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தார் கோழிக்காரரு. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொன்னார். அந்த கோழி நாலாயிரரூபா சொல்லியிருந்தார். அந்த மூணாவதாக இருக்கிற காகம். இது மூணும் ஒருத்தரே கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா தரமான சேவல்லாம் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு சனிக்கிழமை வார வாரம் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி சுமாருக்கு வந்தீங்கன்னா நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் நல்லா த வியாபாரம் ந நடக்குங்க. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்ல கோழிலாம் வந்து நைட்டே விற்றுருங்க. விடிஞ்சு இருக்கிறது எல்லாம் ஒரு அளவுக்கு சுமாரான கோழியாகவே இருக்குங்க.